வந்திருக்க நல்ல வார்த்தைகள். முதல்ல வருமான பிரச்சனை கேட்டு வந்திருக்க. அதே போல பிள்ளைகளுக்கு உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கு, அதை நான் உள்ளே உட்கார்ந்து படிப்பறிவை ஏற்படுத்தி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். நான் சொந்த இடத்துல உட்காரணும்னு ஆசைப்படுறேன், அதையும் செஞ்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். வருமானம் வர வேண்டியிருக்கு வாங்கி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன், வாங்கி கொடுத்துருவோமா? உன் தெய்வம் கூட இருக்குதா இல்லையான்னு கேட்டு வந்திருக்கேன். உன் குலதெய்வத்தோட அனுகிரகங்கள் இருக்கா இல்லையா பார்க்கணுமா? பா சரி பண்ணி கொடுக்கணுமா? உன் குலதெய்வம் கூட தான் இருக்கு, அப்புறம் என்ன செய்யணும்? அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. சொல்ற வார்த்தை புரியல.
எப்படி நின்றுக்கிறீங்க?
அதே போல நல்ல வார்த்தை கேட்டணும். உடல் ரீதியாக எதுவும் பாதிப்பு இருக்கா, எதுவும் பிரச்சனை இருக்கான்னு உனக்கு பார்க்கணுமா? பார்க்கணுமா? யார் இருக்கான்னு பார்க்கணுமா உடம்புல? அப்படியா? அப்படியா? உன் தெய்வம் தான் இருக்கு, என்ன செய்யணும்?
ஓ,
பேசலை, பேச வைக்கணுமா? பேசுனா என்ன கிடைக்கும்? பேசுனா என்ன என்ன கிடைக்கும்?
எனக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கு.
அப்படியா? அப்படின்னா எல்லாருமே பேசணுமே.
ஆ, நீங்கள் பார்த்துங்க.
ஒன்றும் இல்லை, பக்கத்தில் வா, பக்கத்தில் வாடாதா.
உங்களை கண்ணை இருக்காங்க.
நல்ல ஒரு வார்த்தை கேட்டு.
யார்
உன் தெய்வம் நல்லா தான் இருக்கு.
ஒருத்தவங்க சொன்னாங்க.
சொல்ற வார்த்தை புரியல, பேசும், அவசரப்படாம.
தனியாக
சொல்ற வார்த்தை புரியுதா?
நாளை
கண் கலங்குது, போனா ஆடலாம் ஆடலாம் வைக்குது. சொல்ற புரியல, ஒரு இடத்துல நிம்மதியாக கூட இருக்க முடிய மாட்டேங்குது ஒரு சில நேரங்கள்ல.
கூட அங்கே நில்லுங்க.
சொல்ற புரியுதா?
கூட அங்கே நிற்க
என்ன மாறி இங்கிட்டும் பிள்ளைக்கு போய்கிட்டு இருக்கு, என்ன
அப்படிதான் இல்லை, கூட போய் நில்லுங்க.
இங்கிட்டும் மாறுதே, பிள்ளைக்கு வந்துடட்டுமா?
அந்த பக்கம் போய் நின்று பார்க்கணும். அது காசு கொடுக்குறீங்களா?
அப்படிதான் வரும்.
அப்படி போய்
தெய்வமும் போய்கிட்டு இருக்கு. சொல்ற புரியுதா?
பேர் வழி இல்லையா? பேர் சரியில்லை.
சரி, அதெல்லாம் சரியாயிடும். பிள்ளைகளுக்கு உடல் ரீதியாக வந்திருக்கீங்கன்னு சொன்னேனே, அதாவது பிள்ளைகளுக்காக வந்திருக்கீங்க, பிள்ளைகளையும் பார்த்து உடலை சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். உனக்கு உடலுக்கு பாதிப்பு இருக்குது, அதையும் சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். உன் வருமானத்துக்கு பிரச்சனை இருக்குது, அதையும் சரி பண்ணி கொடுக்குறேன். வருமானம் வெளியில் நிற்கிறது வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். நிரந்தரமான இடத்துல உட்காரவும் வைக்கிறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். உங்க தெய்வத்தையும் வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டேன்.
கொடுக்கல.
நல்லா தான் இருக்கு ரெண்டு தெய்வம்.
ஆ,
சொல்ற புரியுதா? நல்லா இருக்கு. அப்புறம் என்ன பேசணுமா?
லாஸ்ட்டாக பார்த்துங்க, லாஸ்ட்டாக பார்த்துங்க.
வேணாம், அவசரப்படாம. சரிங்களா? சொல்ற புரியுதா? நல்லா இருக்கு, வந்திருக்கு, இருக்கும் போது நல்லா தான் இருக்குன்ற போது எதுக்கு அது?
பேர் வழி இல்லைன்னா லாஸ்ட்டாக பார்த்துங்க. ஆமாம், ஏன்னா திட்டுவார், ஏன்னா சொல்லிட்டாருன்னு வந்து
பேசுனா தான் நம்புவியா? அப்படியா? இல்லை, அதெல்லாம் பயப்பட தேவையில்லை.
என்ன வழி வேறு வரும்.
சொல்ற புரியல. மஞ்சள் துணியால் முடிச்சு வச்சுக்கோங்க. பதினோரு ரூபா காணிக்க வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே பதினோரு ரூபா காணிக்க எடுத்துக்கோ. அது உங்க தெய்வம், மறந்துடக்கூடாதா? இதுக்குள்ள பதினோரு ரூபா காணிக்க எனக்கு எடுத்து வைக்க போறீங்க. இதுக்கு முன்னால விடாம பதினோரு ரூபா பதினோரு ரூபா காணிக்க எடுத்து வைங்க.
என்ன வெளியே வருவார், பார்த்துட்டு வர எத்தனை பேர் என்ன நின்றுட்டு
இதுக்கு முன்னால விடாம விளக்கும் போட்டுறாங்க. ஏதாவது சுத்தமான இந்த மாதிரி சுத்தி வாங்கி விட்டாலும் சரி, இல்லை உன் வீட்டில் இருக்க விளக்குலேயே விளக்கு போட்டாலும் சரி, மறந்துடக்கூடாதா? எத்தனை நாளைக்கு? நாற்பத்தெட்டு நாளைக்கு. இதை நல்ல வார்த்தை வருமானத்துக்காக வச்சுக்க, மறந்துடக்கூடாது. வருமானத்தை முன்னேற்றம் ஏற்படுத்திட்டு குடும்பத்தில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் அதையும் சரி பண்ணி கொடுக்குறேன். அதே போல யாருனாலும் இடைஞ்சல் இல்லாமல் அதையும் சரி பண்ணி கொடுக்குறேன். பக்கபலமா பாதுகாப்பாக நானும் வர்றேன். மறந்துடக்கூடாதா? உன் பிள்ளைகளுக்கு உடல் ரீதியாக எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சரியாகி கொடுக்குறேன்.
புரியல.
அதே போல நல்ல வார்த்தையை நாவலே உட்கார்றேன்.
எத்தனை மணி வரைக்கும் கூட்டம் வர்றதை பொறுத்து எல்லாரும் வரையும் பார்ப்போம்.
முக்கியமான நல்ல ஒரு வருமானத்தை வாங்கி கொடுக்குறேன். வேற என்ன செய்யணும்? வருமானத்தை நிப்பாட்டி கொடுக்குறேன். நான் செஞ்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டீங்களா? வேற என்ன அந்த பையன் செஞ்சு கொடுக்கணும்? செஞ்சு கொடுத்தா போதுமா? ஓகே, இப்போ மன திருப்தியா? தெய்வம் நல்லா தான் இருக்கு, பயப்பட தேவையில்லை. அது பேசுனா தான்லாம் கிடையாது.
குடுமா
சொன்ன வார்த்தையை நல்லா காதில் வாங்கிக்க. பேசுனா தான் இப்படி ரெண்டு பேர்ட்டையும் காட்டியிருக்கேன்.
அம்மா அம்மா
ரெண்டு பேர்ட்டையும் தெய்வம் வந்து உட்காருது. எப்படி என் பிள்ளைக்குன்னு கேட்குறியா? வருது வருது. அதெல்லாம் ஒன்றும் மறைக்கணும்னு அவசியம் இல்லை, அதெல்லாம் நிப்பாட்டணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் பிள்ளைகிட்ட இருக்கும், அவளில் போயிட்டு போகுது. நல்ல செய்திக்கு வரும்போது அதை தாராளமாக ஆதரிச்சுக்கலாம். செத்தானடா தா வீட்டு நிலையில கட்டிடு.
சொந்த வீட்டில் எப்போ உட்காருவேன்?
அதை தானடா மாலை சொல்லிட்டு, ஓ சொல்லலையா, உங்களுக்கு பதில் சொல்லலையா? கேள்வி மட்டும் வச்சுட்டு பதில் சொல்லாம விட்டேன். அப்படித்தானடா சொந்த இடத்துல உட்கார வைக்கிறேன்னு சொன்னேன். அப்படித்தானே சொந்த இடத்துல?
ஆ.
சரியா?
அஞ்சு வருஷத்துக்கு பணம் வாங்கிட்டு இருக்கேன்.
ஆடா அதை தான் நான் சொல்லிட்டேன். வருமானத்துக்கும் வந்திருக்கேன், வெளியில கொடுத்துருக்கேன், வாங்க முடியாம இருக்கிறேன்னு சொல்லிட்டேன். சொந்த இடத்துல உட்கார வைக்கிறேன்னு சொன்னேன். அப்படித்தானே உட்கார வச்சிருவோம், காலம் சொல்லிடுவோம். இந்தா ஒரு குறைஞ்சது எட்டு மாசத்துல இருந்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள உறுதியா உட்கார வச்சிருவோம். போதுமா? சரிதானே? அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேணாம். வீட்டு நிலையில கட்டுறது கனி கொடுத்தானே. இது பிள்ளைகளுக்கு சாப்பிட்றது குடிக்கிறதுக்கு நீங்க முத கொண்டு சாப்பிட குடிக்கிற உடல்ல தேய்ச்சிக்கோங்க. ஒரே ஒரு தடவை மட்டும் குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கோங்க. பக்கத்துல வாடா மகளா, பக்கத்துல வா. நாகமிட்ட பக்கத்துல வாடா, நாகமிட்ட. இது படிப்புக்காக. போயிட்டு வா, போயிட்டு. டேய், டேய்.